Hi viewers, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, சம்மருக்கு ஏற்ற மாதிரி ஒரு பர்ஃபெக்டான ஒரு ட்ரிங்க் தான் பார்க்க போகிறோம். மசாலா நீர்மோர். மோரோட சத்தையும் சுவையும் அதிகமாக்கி சூப்பரான ஹெல்த்தி ட்ரிங்காக பண்ண போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ நான் போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வந்துடும். வாங்க இந்த masalamor எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல இதுக்கு தேவையான பொருளெல்லாம் பார்த்துக்கலாம். ஒரு 300 கிராம் அளவுக்கு கெட்டி தயிர் எடுத்து வச்சுருக்கேன். இது கூட மசாலாக்கு அரைக்க தேவையான அளவு 2 கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய், 2 துண்டு இஞ்சி, இதுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள். பெருங்காயத்தூள் தான் முக்கியமான இன்க்ரீடியண்ட்டு, இதை மறந்துடாதீங்க. இப்போ இதை வச்சு மசாலா அரைக்கலாம். முதல்ல ஒரு மிக்சி ஜாரில் எடுத்து வச்சுருக்கிற பச்சை மிளகாய், இஞ்சி துண்டு ரெண்டையும் சேர்த்துக்கலாம். கூடவே கொத்தமல்லி, கருவேப்பிலை இதையும் சேர்த்துட்டு எடுத்து வச்சுருக்கிற கெட்டி தயிரை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துக்கலாம். திப்பி திப்பியாக இல்லாமல் நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிக்கணும். இருக்கட்டும். இப்போ இது கூட தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு 3/4 லிட்டர் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நீங்கள் கன்சிஸ்டன்சி பார்த்துட்டு உங்களுக்கு எவ்வளோ தண்ணியாக வேணுமோ அவ்வளோ அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட எடுத்து வச்சுருக்கிற உப்பையும் சேர்த்துட்டு மிக்சியில் ஒரே ஒரு தடவை பல்ஸ் மோடில் போட்டு இப்படி திருப்பிட்டு வந்துடலாம். பாருங்கள், பல்ஸ் மோடில் போட்டு திருப்பிட்டேன். தண்ணி உப்பு எல்லாம் நல்லா கலந்துருச்சு. இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது கூட எடுத்து வச்சுருக்கிற பெருங்காயத்தூளை சேர்த்துக்கணும். பெருங்காயத்தூள் வாசனையில் அப்படி மோர் அருமையாக கமகமன்னு சூப்பராக இருக்கும். நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போது கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகாய், இஞ்சி இதெல்லாம் கட் பண்ணி மோரில் போட்டு கொடுத்தா எல்லோரும் எடுத்து வச்சுட்டு குடிப்பாங்க. இந்த மாதிரி அரைச்சி செஞ்சு கொடுத்துட்டோம்னா எல்லா சத்தும் அப்படியே உள்ளே போயிடும். இப்போ இதுக்கு சின்னதாக ஒரு தாளிப்பு போட்டுடலாம். இது கம்பல்சரி இல்லை, ஆப்ஷனல் தான். உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா வேண்டாம். எண்ணெயில் கொஞ்சமாக கடுகு போட்டு, கடுகு பொரிஞ்ச உடனே ஒரு கொத்து கருவேப்பிலை மட்டும் போட்டு தாளிச்சுக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்பவே ஹெல்த்தியான masalamor வீட்டிலையே தயார் பண்ணியாச்சு. அடிக்கிற வெயிலுக்கு எவ்வளோ செஞ்சு வச்சாலும் உடனே உடனே காலியாகும். அவ்வளோ ஹெல்த்தியான ட்ரிங்க்கும் கூட. கண்டிப்பாக இந்த வெயிலுக்கு நீங்களும் இந்த ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ நான் போடுற வீடியோ எதுவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.